அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சோரியாச்சிஸ்க்கு வந்து எப்படி இயற்கையான முறைகளில் வந்து தீர்வு காணலான்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சொரியாசிஸ்ன்றது வந்து இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு 4 காரணிகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது வந்து பாடி ஹீட் வந்து அதிகமாக இருக்கும். இரண்டாவது வந்து அவர்களோட உடம்புல வந்து ப்ராப்பராக வந்து ஸ்வெட்டிங் ப்ராசஸ் வந்து இல்லாமல் இருக்கிறது. மூன்றாவது அவர்களது உணவு பழக்க வழக்கங்கள். நான்காவது இந்த ஸ்ட்ரெஸ்ஸு. இந்த நான்கு நம்ம ட்ரீட் பண்ணாலே ஃபஸ்ட்டு வந்து போதும், நம்மளோட பாடியில் இருக்கிற வந்து சொரியாசிஸ் கம்ப்ளைண்ட் வந்து ஈஸியாக வந்து நம்ம வந்து ட்ரீட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன சொன்னோம்னா பாடி ஹீட்டுன்னு சொல்லி சொன்னோம். சொரியாசிஸ் கம்ப்ளைண்ட் இருக்கவங்களுக்கு வந்து பாடி ஹீட் வந்து ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். ஸோ வந்து அவங்க வந்து ஒரு நாளைக்கு வந்து மேக்ஸிமம் வந்து 2 டைம்ஸ் அதுக்கு வந்து குளிக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இந்த மாதிரி ஒரு குளிர்ந்த நீரில் வந்து காலையில் மாலை இருவேளை குளிக்கும்போது அந்த உடலில் உள்ள உஷ்ணங்கள் வந்து தணித்து விடும். ஸோ சொரியாசிஸ் வந்து மீண்டும் மீண்டும் அந்த பேச்சஸ் செல்கள் வந்து மீண்டும் மீண்டும் அக்ரிவேட் ஆகாமல் இருக்கிறத வந்து நம்ம வந்து தடுக்கலாம். இரண்டாவது நம்ம என்ன சொன்னோம்னா ஸ்ட்ரெஸ்ஸு. சொரியாசிஸ் இருக்கிறவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். நார்மலாகவே வந்து எல்லாருக்கும் ஸ்ட்ரெஸ் இருக்க தான் செய்யும். பட் வந்து உடம்புல வந்து ஒரு வித ஸ்கின் நோய்கள் வரும்போது, ஏன்னா நம்மளே நம்மளை பார்த்துட்டு என்னடா நமக்கு இப்படி இருக்குன்னு நினச்சி நினச்சி பாதி வந்து ஸ்ட்ரெஸ் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ஸ்ட்ரெஸ்ஸுமேக்குமே வந்து நமக்கு வந்து சொரியாசிஸ் பேச்சஸ் வந்து மீண்டும் மீண்டும் வருவதற்கான சான்சஸ் வந்து நிறைய உள்ளன. ஸோ இந்த ஸ்ட்ரெஸ்ஸை தவிர்த்துக்கலாம். நம்மளது இயற்கை யோகா மருத்துவத்தில் வந்து ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கான நிறைய வழிமுறைகள் உள்ளன. யோகா பண்ணுறது, மெடிடேஷன் பண்ணுறது, இந்த மாதிரி வழிமுறைகள் ஃபாலோ பண்ணுறது, டெய்லி கொஞ்சம் இளவில் உடம்புல படுற மாதிரி கொஞ்சம் சன்பாத் இருக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் மன ரிலாக்ஸேஷன் கொடுக்கறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ ஸ்ட்ரெஸ்ஸு கம்மியாகும். ஸ்ட்ரெஸ்ஸு கம்மியாச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து சொரியாசிஸ் அக்ரிவேட் பண்ணுறதை வந்து கொஞ்சம் வந்து நம்ம தவிர்த்துக்கலாம். மூன்றாவது நம்ம என்ன சொன்னோம்னா உணவு பழக்க வழக்கங்கள். நம்மளது உணவு பழக்க வழக்கங்களை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து மாற்ற வேண்டும். ஏன்னா வந்து சொரியாசிஸ் இருக்கிறவங்கன்னு சொரியாசிஸ் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. பட் வந்து அவங்க வந்து உணவு பழக்க வழக்கங்கள் மாற்ற மாட்டாங்க. இப்போ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க அப்படின்னா அங்கே கொடுக்குற மாத்திரைகளோ இல்லை களிம்புகள், அதாவது ஆயின்மெண்ட் அப்ளிகேஷன்ஸ் வந்து பண்ணுவாங்க. ஆனால் வந்து உணவு பழக்க வழக்கங்கள் மாற்ற மாட்டாங்க. இந்த இவ்வளோ இன்டர்னல் இன்டேக்காக அந்த மெடிசின்ஸோ இல்லை வந்து அப்ளிகேஷன்ஸ் வந்து பண்ணுறதுனால மட்டும் நமக்கு வந்து சேஞ்ச் ஆக போகிறது கிடையாது. கண்டிப்பாக நம்மளோட உணவு பழக்க வழக்கங்களை வந்து கண்டிப்பாக வந்து நம்ம மாற்ற வேண்டும். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும்னா நம்மளோட உணவு பழக்க வழக்கங்கள், அதாவது நம்மளோட உணவுகள் வந்து கொஞ்சம் நீர்ச்சத்து பழங்கள் காய்கறிகள் வந்து அதிகமாக எடுத்துக்க வேண்டும். இந்த நீர்ச்சத்து பழங்கள் காய்கறிகள் அதிகமாக எடுப்பதனால் வந்து நம்மளோட உடம்புல உள்ள கழிவுகள், அதாவது வந்து ஸ்கின் வந்து ஈஸியாக வந்து அதோட நார்மல் நேச்சருக்கு வந்து வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஈஸியாக அந்த பேச்சஸ் எல்லாம் ரிமூவ் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ நிறைய தண்ணி பழங்கள் தண்ணி காய்கறிகள் வந்து அதிகமாக எடுத்துக்க வேண்டும். தர்பூசணி பழம், கிர்னி பழங்கள், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நம்ம நார்மலாக சொல்லப்போனால் சொரக்காய், அதுக்கப்புறம் வந்து வெண்பூசணி, இந்த மாதிரி பழங்கள் காய்கறிகள் வந்து அதிகமாக எடுத்துக்க வேண்டும். இளநீ குடிக்கலாம், மோர் அதிகமாக எடுத்துக்கலாம். இதுவும் புளித்த ஐட்டங்கள் வந்து எடுத்துக்கக்கூடாது. சொரியாசிஸ் கம்ப்ளைண்ட் இருக்கவங்களுக்கு ரொம்ப இனிப்பு வகைகளும் அதிகமாக எடுத்துக்கக்கூடாது, ரொம்ப புளிப்பு வகைகளும் அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. அதாவது பதப்படுத்தப்பட்ட உணவு வகைகள் வந்து கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். ஊறுகாய் எடுத்துக்கிறது, அப்புறம் சிலவங்க வந்து கருவாடெல்லாம் சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி இதெல்லாம் கண்டிப்பாக எடுத்துக்கக்கூடாது. மாமிசம் சாப்பிடுவதையும் தவிர்க்க வேண்டும்.
இந்த மாதிரி நீங்கள் வந்து இதெல்லாம் அவாய்ட் பண்ணிங்கனாலே உங்களோட வந்து உங்கள் பாடியில் இருக்கிற வந்து சொரியாசிஸ் வந்து திரும்ப திரும்ப நமக்கு வந்து அந்த பேச்சஸ் வந்து திரும்ப திரும்ப வந்து ஃபார்ம் ஆகாமல் வந்து நம்ம தவிர்த்துக்கலாம். செகண்ட் திங் வந்து என்ன சொல்கிறோன்னா ஃபாஸ்டிங் இருக்கணும். சொரியாசிஸ் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குன்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக வந்து வாரம் ஒரு முறை வந்து ஃபாஸ்டிங் இருக்க வேண்டும். இந்த ஃபாஸ்டிங் வந்து ரொம்ப ஒரு ஃபாஸ்டிங்கிறது உண்ணாநோம்புன்னு சொல்லுவோம். அதாவது வந்து வெறுமனையாக தண்ணி குடிச்சு தான் இருக்கணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஜூஸ் ஃபாஸ்டிங் இருக்கலாம், நீங்கள் வாட்டர் ஃபாஸ்டிங் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஃப்ரூட் ஃபாஸ்டிங் கூட இருக்கலாம். இந்த ஃபாஸ்டிங்க்கு வந்து நம்ம பாடியில் வந்து ரொம்ப ரத்தத்தை வந்து சுத்திகரிக்கக்கூடிய பண்பு அதிகமாக உள்ளது. உடம்புல உள்ள இம்யூனிட்டியை கூட ரொம்ப அதிகப்படுத்திவிடும். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் ஃபாஸ்டிங் இருக்கலாம். அந்த ஃபாஸ்டிங் இருக்கிறனாலே நமக்கு வந்து நம்ம பாடியில் உள்ள பேச்சஸ் வந்து ஈஸியாக வந்து எலிமினேட் ஆகும். அட் the same time வந்து சொரியாசிஸ் வந்து திரும்ப திரும்ப அக்ரிவேட் ஆகிறத வந்து நம்ம வந்து தடுக்கலாம். ஸோ அதனால் வந்து ஃபாஸ்டிங் வந்து இருக்கிறது நல்லது. இது போக வந்து கோதுமை புல்சாறு வந்து எடுத்துக்கலாம். இந்த கோதுமை புல்சாரும் கொஞ்சம் பாடியில் வந்து ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். கோதுமை புல், கருவேப்பிலை சாறு வகைகள் வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் நல்லா ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். நான்காவது வந்து ஸ்வெட்டிங் ப்ராசஸ். அவங்களுக்கு வந்து ஸ்வெட்டிங் ப்ராசஸ் வந்து ஒழுங்காக இருக்குது, சூடு வந்து அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். ஸோ ஸ்வெட்டிங் ப்ராசஸ் வந்து இன்டியூஸ் பண்ணணும் கண்டிப்பாக. நம்ம உங்களுக்கு அருகில் வந்து ஏதாவது இயற்கை யோகா மருத்துவமனை இருந்தால் அங்கே போயிட்டு கொஞ்சம் ஸ்டீம் பாத் எடுக்கிறது, வாழை இலை குளியல் எடுக்கிறது, இந்த மாதிரி குளியல்கள் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. அது கொஞ்சம் நல்லா ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து உங்களோட பேச்சஸ் வந்து ஈஸியாக வந்து எலிமினேட் பண்ணி விட்றதுக்கும் at the same time skin functions வந்து இம்ப்ரூவ் பண்ணி விட்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது போக வந்து வீட்டில் இல்லை நம்ம அந்த மாதிரி போய் எடுக்க முடியல, எங்கள் ஏரியா சைடு எதுவுமே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வீட்லேயுமே வந்து நார்மலாக கொஞ்சம் நல்லா வாக்கிங் போகிறது, உங்களோட ஸ்கின்ல உள்ள ஃபங்க்ஷன்ஸ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, ஸ்வெட்டிங் ப்ராசஸ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லா விகரஸாக கொஞ்சம் நல்லா வாக்கிங் போங்க. கொஞ்சம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கொஞ்சம் அதிகமாக பண்ணுங்கள். இது கூட நம்மளோட ஸ்வெட்டிங் ப்ராசஸ் வந்து அதிகமாக வந்து இன்க்ரீஸ் பண்ணி விடுறதுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். இது போக வந்து கொஞ்சம் வீட்டில் வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து ஸ்கின்னுக்கு வந்து அப்ளிகேஷன்ஸ் வந்து கொடுக்கலாம். ஸ்கின் அப்ளிகேஷன்ஸ் இந்த சென்ஸ் என்ன சொல்ல போனோம்னா, கொஞ்சோண்டு வந்து வெந்தயத்தை வந்து கொஞ்சம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு அதை கொஞ்சம் நல்லா எடுத்துட்டு அதில் கொஞ்சம் வேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து மஞ்சள், அப்புறம் ஆவார இலை, செம்பருத்தி இலை, அப்புறம் வந்து குப்பைமேனி இலைகள்லாம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா அரைச்சி உடம்பு ஃபுல்லாக நல்லா பூசுங்க. பூசிட்டு ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் வந்து வெயில் படுற மாதிரி நின்றுட்டு கொஞ்சம் அப்ளிகேஷன்ஸ் மாதிரி பண்ணிவிட்டு கொஞ்சம் குளிங்க. அது வந்து ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அந்த பேச்சஸ் வந்து ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு. அட் the same time சிலவங்களுக்கு இச்சிங் கூட இருக்கும் நிறைய. ஸோ அந்த இச்சிங்கும் வந்து போகிறதுக்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டாவது வந்து சோற்று கற்றாழை அப்ளிகேஷன். சோற்று கற்றாழையோட சென்டர் பகுதி எடுத்துகிட்டு நல்லா மிக்சியில் நல்லா கழுவிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் அதுலேயும் கொஞ்சம் இந்த மாதிரி மூலிகை இலைகள் கொஞ்சம் நல்லா போட்டு அரைச்சிட்டு உடம்பு ஃபுல்லாக நம்ம அப்ளிகேஷன்ஸ் பண்ணி விடுறதுனாலையும் நம்மளோட வந்து சொரியாசிஸ் பேச்சஸ் வந்து ஈஸியாக வந்து எலிமினேட் பண்ணி விடுறதுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். சொரியாசிஸ்ன்றது ஒரு ஆட்டோ இம்யூன் டிசீஸ் சொல்லி சொல்லுவோம். இந்த சொரியாசிஸ் வந்து இருக்கிறவங்களுக்கு வந்து உடம்பு ஃபுல்லோதும் அந்த பேச்சஸ் வந்து இருக்கிறது கிடையாது. சிலவங்களுக்கு வந்து உள்ளங்கை உள்ளங்காலில் மட்டும்தான் இருக்கும். சிலவங்களுக்கு முதுகு பகுதிகள், தொடை பகுதிகள், அதாவது கால் பகுதி, தலைப்பகுதி, இந்த மாதிரி ஒரு சில இடங்களில் தான் இருக்கும். சிலவங்களுக்கு மட்டும்தான் உடம்புல வந்து ஃபுல்லும் இருக்கிற மாதிரி இருக்கும்.